Suratkumar yogiramsuratkumar yogiramsuratkumar Jaya Guru Raya. 1976 சனி திருவீடு அப்போ வாங்கலை. மார்கழி மாதம் நாங்கள் எங்கள் ஃபேமிலி, எங்கள் உமா ஃபேமிலி எல்லாம் ஆனால் சாமியை பார்க்க போயிருந்தோம். அதிகாலை நேரம் திருவண்ணாமலையில் தான் மாணிக்க வாசகர் திருவெம்பாவை பாடினது. அதனால் அண்ணாமலையார் யார்? அண்ணாமலையார்னால் நமக்கு நம்ம சாமி தான். அவரை போய் பார்ப்போன்னு சொல்லிட்டு சுரேந்திராஜியை, இந்த பசங்கள்லாம் ரொம்ப சின்ன பையங்க, 9-10 வயசு இருக்கும், அவங்களுக்கு துணைக்கு வச்சுட்டு காலையில் 5 மணி நான், எங்கள் உமா, ராஜசேகர்ஜி எங்கள் வீட்டுக்கார், இவங்க அப்பா எல்லாருமா சாமியை போய் பார்ப்போன்னா சாமி அழகாக படுத்து தூங்கிட்டு இருந்தாங்க. சரி, தொந்தரவு பண்ண வேண்டான்ட்டு கோயிலுக்கு போனோம். அண்ணாமலையாரை அற்புதமாக தரிசனம், அம்மாவையும் பார்த்தாச்சு. பார்த்துட்டு வாரம் கொடி மரத்துக்கிட்ட நம்ம சாமி ஜம்முன்னு உட்கார்ந்துருந்தார். குடு குடு குடுன்னு எங்கள் வயசை மறந்து ஓடி போனோம். சாமி சிரிக்க நாங்கள் சிரிக்கன்ட்டு ஒரே ஆனந்தமாக இருந்தது. அப்போது ரொம்ப நிறைய விஷயங்கள் பிள்ளைகளை பற்றி எங்களை பற்றிலாம் கேட்டுட்டு எங்களை கூட்டிகிட்டு பாத்திரக்கடை வாசலுக்கு போனாங்க. போனோன்னா அழகாக பாட்டு, சாமி குரல் ரொம்ப இனிமையாக இருக்கும். பாடிட்டு திருப்பி ஒருக்க பாடினாங்க. Do you know the meaning அப்படின்னாங்க. ஹிந்தி பாட்டு இது, துளசிதாசர் பாடியிருக்காரு. அதிகால நேரமாக தசரத சக்கரவர்த்தி குழந்தை ராமனை, காட் சைல்டை தூக்கிட்டு தோட்டத்தில் நடந்து போகிறாராம். அப்போ 2 சகோதரிகள் தண்ணி எடுக்கிறதுக்காக அந்த பக்கம் போகிறாங்களாம். அவங்க எப்பேற்பட்ட அதிர்ஷ்டசாலிகள். அதிகால நேரம் 2 சிஸ்டர்ஸ் காட் சைல்டை பார்த்தது அப்பேற்பட்ட இதான். சாமி சொல்லவும் எனக்கும் உமாவுக்கும் அப்படியே எங்கேயோ பறந்த மாதிரி இருந்தது. பிறகு சாமி சொன்னாங்க, இது துளசிதாசரோட பாடல் அப்படின்னு சொல்லி எங்கள் 3 பேரையும் ஹோட்டலுக்கு கூப்பிட்டு போனாங்க. உடுப்பி will have coffee அப்படின்ட்டு காஃபி குடித்தோம். Will have one more coffee, ரெண்டாவது காஃபியும் வாங்கி கொடுத்தாங்க. பிறகு பழையபடி இந்த எதுக்கு பூ மார்க்கெட் இருக்கும், பூ மார்க்கெட்டில் நிறையா பூ வாங்கி கொடுத்து, எலுமிச்சம்பழம் வாங்கி கொடுத்து, இப்போ ராஜசேகர்ஜி சுவாமியை கொண்டு போய் புன்னை மரத்தடியில் விட்டார். நாங்கள் இந்த பசங்களையெல்லாம் கூட்டிகிட்டு போனோம். இப்படி குட்டி குட்டி லீலை துளசிதாசர் இதை அவ்வளோ பாடினாங்க. நாங்கள் அவ்வளோ பெருமையாக எங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டோம். அவ்வளோதான்.
யோகிராம்
இருங்க.
இரு இரு, உட்கார் உட்கார் உட்கார், எந்திரிக்கலாம். அது வேண்டாம்.
யோகிராம் சுரத்குமார் யோகிராம்
யோகி ராம் சூரத் குமார் ஜெய குரு ராயா. அதாவது சாமி சொல்லுவாங்க, இது எடுத்துருங்க, தன்னோட இருந்த விஷயத்தை நினச்சி பார்க்கறது யுகம் யுகமாக தபஸ் பண்ணதுக்கு நிகரானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி நம்ம ஆரம்பத்தில் துளசிதாசரை பற்றி பேசினனால சாமி துளசிதாசரை நமக்கு எப்படி காமிச்சார்ன்ற ஒரு விஷயத்தை இன்றைக்கி அம்மா மூலமாக நமக்கு சாமியை அழகாக கொடுத்தாங்க. சமீபத்தில் குருஜி வந்திருந்தாங்க. அப்போ குருஜியை மதுரையில் தங்கியிருந்தப்ப குருஜியை பார்க்குறதுக்கு நிறையா பக்தர்கள் போயிருந்திருக்காங்க. அதில் எங்கள் அண்ணன் ஃபேமிலியும் போயிருந்திருக்காங்க. அண்ணன் மகளான சௌந்தர்யா குருஜி மாடியில் இருந்திருக்காங்க. இவ கீழே உக்காந்து சாமி கொடுத்த நாமமான ஹரே ராம ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை அது ஒரு புது மாதிரி ராகத்தில் படிச்சிருக்கா. குருஜி மாடியிலேருந்து யார் அது அழகாக கீழே இந்த மகாமந்திரத்தை இவ்வளோ அழகாக சொல்கிறது அப்படின்னு சொன்னோடனே அங்கே இருக்கிறவங்க டாக்டர் லம்போதரனோட பொண்ணு சௌந்தர்யா பாடுறான்னொடனே சாமிஜிக்கு அவ்வளோ சந்தோஷம் போல இருக்குது. ஊருக்கு போய் 2 நாள் கழித்து அவள் பாடினதை அங்கே நாமத்வாரில் உள்ளவங்களை அங்கே கவனிச்சுக்கிறவரை கூப்பிட்டு அவளை பாட சொல்லி ஒரு 10 தடவை பாட சொல்லி ரெக்கார்டு பண்ணி இங்கே அனுப்பு, இங்கே எல்லாரையும் அந்த ராகத்தில் படிக்க சொல்லணும்னு ஆசைப்பட்டாராம். ஸோ அந்த ராகம் குருஜிக்கு பிடிச்ச ஒரு ராகம், அந்த மகாமந்திரத்தை குருஜி 10 தடவை பாட சொன்னாங்களாம் அவளை. ஒரு 10 தடவை அவளை பாட சொல்லிவிட்டு அந்த ராகத்தில் நாமெல்லாம் குருஜி அதை எந்த ஒரு அவரோட பேச்சு அது வந்து குருஜி என்ன சொன்னாரா, அவரோட மனசை தொற்றுச்சான் அந்த ராகம். ஸோ அந்த குருஜி மனசை தொட்ட அந்த ராகத்தை நாமளும் அனுபவிக்கணுன்றது குருநாதரோட ஆசை. சௌந்தர்யா வந்து அந்த ராகத்தில் பாடுவா. வா, இங்கே வந்து உக்காந்து, இங்கே உட்காரு, இங்கே வந்து உட்காரு, வா மேலே வா. அவள் ஒரு தடவை பாடினோன்னே பின்னாடி எல்லோரும் பாடுற மாதிரி இருக்கும்ல. ம், இந்தா. ம்.
सद्गुरुनाथ महाराज की जय। हरे राम हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम Rama Rama Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Sadgurunath Maharaj की।
இன்னைக்கு எந்த ஒரு காரியமும் நாமத்தோடு ஆரம்பிக்கணும், எந்த ஒரு காரியமும் நாமத்தோடு நடக்கணும், எந்த ஒரு காரியமும் நாமத்தோட முடியணுன்றது குருநாதரோட ஆணை. அழகாக நடந்தது. வழக்கம் போல் வாசிக்கா நமக்கு சாமியோட மகிமை, நாம மகிமை நம்மளை மனசில் பதிகிற மாதிரி ஒரு சில வார்த்தைகள் நமக்காக சொல்லுவாங்க. தம்பி இந்தா. நீ.